இடைக்காட்டுச் சித்தர். என்னுடைய உரை ஜனரஞ்சகமாக இருக்காது. நான் ஒரு ஆசிரியர் என்பதால் என்னுடைய உரை ஒரு ஆய்வுரையாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரியும். அதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு எளிமையாக கொடுக்க முடியுமோ அப்படி என்ன நான் கொடுக்குறேன், சரிங்களா? அதே போல் ஒரே ஒரு செய்தியை பதிவு பண்ண விரும்புகிறேன். பெண்ணியத்திற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. நான் பெண்ணிய கருத்துக்கு மாறுபட்ட சிந்தனையுடையவர், அதையும் கருத்து. சரி, செத்தவர் தம்மை வாழ்விக்க வல்ல சித்தர்கள் கொண்ட தமிழ்நாடு என்று சித்தர்களின் பெருமையை பாடுகிறார் பாரதியார். நம்பிக்கை, பக்தி, பற்றின்மை, தன்னை அறிதல், தலைவனை இறைவனை தியானித்தல், தலைவனை என்பது இறைவனை, சிவபெருமானை தியானித்தல் ஆகியவற்றோடு பிறர் பொருள் விழையாமை, எவருக்கும் தீங்கு செய்யாமை, அதீத ஆசை கொள்ளாமை, தன்னலம் கருதாமை என்று வாழக்கூடியவர்கள்தான் சித்தர்கள் என்று சொல்லலாம். உலகத்தின் பார்வை இப்போது சித்தர்கள் பக்கம் திரும்பி இருப்பது மகிழ்ச்சியூட்டக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதுவும் இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒரு நேரம் வருத்தமாக இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லாரும் கருத்தை சொல்கிறோம், எல்லாரும் மருத்துவர் இல்லை, எல்லாரும் விஞ்ஞானி இல்லை. இப்போ நமக்கு இந்த கையடக்க ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எதை கொடுக்குறோமோ அது எல்லாருக்கும் போய் சேருது அப்படிங்கிற, அப்போ இதை கேட்குற நம்ம சொல்லக்கூடிய செய்தி உண்மையா அப்படின்னு பார்த்து சொல்றது இல்லை, பயன்படுத்துகிறவங்க தான் பார்த்து சொல்லணும். அப்போ சித்தர்கள் பற்றிய செய்தி இன்னைக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. சித்தர் அப்படின்னாலே அவர்களை கொண்டு வந்து இந்து சமயத்தோடு சேர்க்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சமயம் கடந்தவர்கள் சித்தர்கள். சமயம் கடந்தவர்கள் சமய வழிபாட்டு முறைகளையும் கடந்தவர்கள். சமய வழிபாட்டு முறை எப்படி இருக்கு? எங்க வீட்டில் நான் என்ன சமைக்கிறேனோ அதுதான் எங்க வீட்டு சாமிக்கு நைவேத்தியம். நீங்க உங்க வீட்டில் என்ன பண்றீங்களோ அதுதான். அதனால புலால் உணவும் அவருக்கு படைக்கப்படுகிறது, சைவ உணவும் படைக்கப்படுகிறது. கரெக்டுங்களா? ஸோ இதில் தான் வேறுபட்டவர்கள் சித்தர்கள். பொதுவானவர்கள், மனிதர்கள், தன்னலம் கருதாதவர்கள். நம்முடைய சங்க இலக்கியம் சொல்லும், இந்த உலகம் இன்னும் நிலம் நிலமாகவும் வானம் வானமாகவும் நிலையாக நிலை பெற்று கொண்டிருக்கிறது என்று, எதனால் நிலை பெற்று கொண்டிருக்கிறது என்று கேட்டால், தன்னலம் கருதாமல் வாழக்கூடியவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த உலகமானது அழியாமல் நிலை பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட சான்றோர்னு சொல்லும் பொழுது சொல்வாரு, விருந்தினர் வந்திருக்கிறச்ச விஷத்தையே கொடுத்தா கூட அதையும் அமிர்தத்தை போல, அது விஷம்னு தெரியும் எனக்கு, அமிர்தத்தை போல அவன் மகன் வருத்தப்பட்டுடக்கூடாது அப்படின்னு சாப்பிட்ட சங்க இலக்கியம் சொல்லுது. நம்முடைய திருத்தொண்டர் புராணத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மெய்தொண்ட நாயனார் அவரோடதுல பார்த்தீங்கன்னா சிவனை போலவே வேடம் தரித்தவர் என்பதால் அவருடைய தவறுகளை நாம் மன்னிப்போம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அங்க பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு சித்தர்கள் பக்கம் திரும்பி இருப்பது நமக்கு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் சிவனை கண்டவர்கள் சித்தர்கள். கண்டவர் விண்டிலர். ஒரு பேரழிவு ஏற்படும் போது சொல்றாங்க, சித்தர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், முக்காலம் தெரியும் அப்படின்னா ஏன் இப்படி ஒரு பேரழிவு வருது, அதை ஏன் சொல்லக்கூடாது? கண்டவர் விண்டிலர். பார்த்தவங்க வாயை திறந்து சாமியை நான் பார்த்தேன் இப்படித்தான் இருந்தார்னு நம்மால சொல்ல முடியாது. அப்ப சொல்ல முடியாததுனால அவங்க இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நம்மால இங்க கண் சூரியன் இருக்குன்னு தெரியுது, ஆனா சூரியனையே நம்மால பார்க்க முடியாத கண்களை வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட கண்ணை வச்சு நம்ம முன்னாடி இறைவன் வந்தால் அதை பார்க்கக்கூடிய வலிமை நமக்கு கிடையாது. குழந்தைங்க கூட பிறந்ததும் நட நடன்னு சொல்லல, 7 மாசம் ஆனாதான் அது ஒரு 8 அடி எடுத்து வைக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்ததுமே ஆஸ்பத்திரியில நடக்க நடக்க விடுறாங்களா? இல்ல, அந்த காலுக்கு வலிமை வேண்டும். அதுபோல் இறைவனை காண்பதற்கு மன வலிமை வேண்டும். அட்டமா சித்திகள் கைவர பெற்றவர்கள் சித்தர்கள். இப்பெல்லாம் நிறைய போலி சாமியார்லாம் இருக்காங்க. முதல் ஸ்டெப்லயே ஒண்ணு கிடைச்சிருச்சா இதை உடனே பயன்படுத்தி பார்க்கறது, உடனே அடுத்தது. அவர்கள் அல்ல சித்தர்கள். அடுத்தடுத்த நிலையை நோக்கி தனக்கென எதையும் பயன்படுத்தி கொள்ளாமல், தீயவனவற்றை பக்கம் செல்லாமல் அடுத்த நிலைக்கு உயர்வை நோக்கி செல்லக்கூடியவர்கள் சித்தர்கள். சித்தம் தெளிந்தவன் சித்தனாகிறான். அவ்வளவுதான் விஷயம். சித்தன் தெளியாத எல்லாரும் சித்தவன் தெளிந்தவன் போல காணப்பட்டாலும் அவர்கள் பித்தர்கள். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே அங்க விஷயம் இல்லை. சர்வலோக சஞ்சாரிகளாக இருக்கிறார்கள் சித்தர்கள். இன்னைக்கும் நாம் வாழக்கூடிய உலகத்திலையும் இன்னைக்கு ஏத்ததை போல பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு எத்தனையோ சித்தர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சித்தன்னா காட்டுல இருக்கணும், குகைக்குள்ள இருக்கணும், மரத்து மேல இருக்கணும், இங்கே இருந்து அங்க போகணும். இல்ல, நம்ம சராசரி மனுஷன் இங்க உட்கார்ந்து இருக்கும் போது நான் 10 தடவை எங்க வீட்டுக்கு போயிட்டு வருது என் மனசு. உங்களுக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். சில பேர் இன்னைக்கு வேற ஏதாவது நிகழ்ச்சிக்கு போகலாம்னு நினைச்சிருப்பீங்க, அங்க போயிட்டு வருது. அது சித்து. நாம இப்படி போயிட்டு வரோம், அவர்கள் இறைவனை கண்டு வருகிறார்கள். இறைவனை கண்டு வருகிறார்கள். சர்வலோக சஞ்சாரிகள். இங்க கூட யாராவது உட்கார்ந்து கேட்கலாம், அது இந்த இடத்தினுடைய மகிமையா இருக்கலாம். நம்மளை பத்தி பேசுறாங்க, சொல்வாங்க பாருங்க, ராமாயணம் பேசும் பொழுது அங்க ஆஞ்சநேயர் இருப்பார்னு சொல்வாங்க.
அதுபோல சித்தர்கள் இங்க இருக்கலாம், யாருக்குள்ளேயாவது இருக்கலாம், யாருடைய வடிவத்துல இருக்கலாம், காத்துல இருக்கலாம், உட்கார்ந்துருக்கலாம், நமக்கு தெரிய. ஏன்னா அந்த பார்வையை நாம் பெறவில்லை. நம்ம சொல்றோம் ஆவிகள், ஆன்மா. ஒரு 10 நாள் காரியம் பண்றோம், வீடுகள்ல 13 நாள் காரியம் பண்றோம். நான் பார்த்தேன் ஆன்மாவை. எங்க வீட்டுல, எங்க பிளாட்ல ரொம்ப வயது முதிர்ந்து ஒருத்தர் இறந்து போனார். அவரை தான் எப்பவுமே சொல்வேன், நீங்க எங்க அப்பா மாதிரி இருக்கீங்க. ஏன்னா எங்க அப்பா தவறிட்டாரு. ஏன்னா எங்க அப்பா போலே நெத்தியில பட்டையை போட்டிருப்பாரு, ரொம்ப நிதானமா பேசுவார். நான் சொல்வேன், எனக்கு எங்க அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கு உங்களை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி காலேஜுக்கு போவேன். அவர் இறந்து போயிட்டாரு. அந்த 10 நாள் பொழுது சொல்வாங்க, நான் படிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், வாசல்ல நிற்கும் அந்த ஆன்மான்னு சொல்வாங்க. நான் மாடியில படியில இறங்கி வர லிஃப்ட் பயன்படுத்த மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில வெயிட் இருந்தா மட்டும்தான் புக்ஸ், வெயிட்னா வேற ஒன்றும் வெயிட் எங்க கிட்ட இருக்க போறது, திரும்ப திரும்ப நாங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் எங்களுடைய பணி. அப்படி இறங்குறேன், அந்த பக்கத்துலேருந்து அது ஒரு மேக கூட்டம் போல ஒரு வெண்மேக கூட்டம் அப்படியே நகர்ந்து இப்படி போகுது. ஆனால் எனக்கு பயம் தோணலை. நான் ரொம்ப பயப்படுவேன், இன்னி வரைக்கும் பயப்படுவேன். தனியாக நான் இருக்கேன்னா எங்கள் வீட்டில் எல்லா ரூம்லேயும் லைட் எரியும், எல்லா உலகத்துக்கே தெரியும் இன்னைக்கு அனுராதா வீட்டில் அவங்க மட்டும்தான் இருக்காங்க மேடம் வீட்டில் அப்படின்னு. ஆனால் நான் சிவசிவா சிவசிவா சிவசிவான்னு தான் என் வாய் சொல்லிச்சே ஒழிய, நான் பாட்டுக்கு இறங்கினேன், என் வண்டி எடுத்தேன், நான் பாட்டுக்கு போனேன், நான் எப்படி போனேன் வந்தேன் எனக்கு தெரியாது. ஸோ பார்க்குறோம். அப்போ நான் உடனே பயம் இருக்கும், நம்ம பார்த்தோமே என்ன ஏதுன்னு. ஸோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணினேன். அவர் சொன்னார், இல்லை சில கண்களுக்கு அந்த ஆன்மா தென்படும், பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. நமக்கு ஒரு அச்சம், ஏன்னா நம்ம பார்த்த படத்துல அது வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் போகுது, வெள்ளை புடவையெல்லாம் கட்ட ஒரு மேக கூட்டத்தை போல ஒரு அப்போ சர்வலோக சஞ்சாரிகள். நம்மளால ஆன்மாவையே பார்க்க முடியல, சித்தர்களை எங்கிருந்து பார்க்க போறோம்? சித்தர்களையே பார்க்க முடியாதவங்க இறைவனை எப்படி பார்க்க முடியும்? சரி, தன்னில் தன்னை கண்டு சிவனையும் கண்டு தன்னையும் உயர்த்தி இந்த தரணியையும் உயர்த்த தன்னலம் கருதாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் சித்தர்கள். தான் பெற்ற ஞானத்தை பாடல்களின் வழியாக, எளிய பாடல்களின் மூலமாக சில சித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இடைக்காடருடைய பாடல்களும் எளிமையான நடையில அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் பெரும்பாலும் சீடர்கள், குரு சிஷ்ய பரம்பரை அவங்க கிட்ட இல்லை. அதனால்தான் பல செய்திகள் இன்னும் நமக்கு புரிபடாம பிடிபடாம இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 18 சித்தர்கள், 18 என்ற எண்ணோடு நமக்கு நிறைய தொடர்பு. 18 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் படி, 18ஆம் பெருக்கு, 18 நாள் போர், இதிகாச போர் பார்த்தீங்கன்னா 18 நாள். 18ஆம் படி கருப்பண்ணசாமியை சொல்வாங்க. 18 வகையான புராணங்கள், 18 கணங்கள், 18 சித்தர்கள் அப்படின்னு 18 என்ற எண்ணோடு நமக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு.
நிஜானந்த போதம், கருவூரார் எழுதிய அட்டமா சித்து, தஞ்சை சரபோஜி மன்னரால் தோற்றுவித்த சரஸ்வதி மகால் வெளியிட்டுள்ள அங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த படங்கள், சித்தர் படங்கள் வெளியிட்டிருப்பாங்க. அங்க பார்த்தீங்கன்னா தெரியும். சென்னை பல்கலைக்கழக பேரகராதி பட்டியல், அபிதான சிந்தாமணி, இப்படி எத்தனையோ நூல்கள் 18 சித்தர்களின் பெயர்களை தருகிறது. ஆனா ஒவ்வொரு பட்டியலிலும் ஒரு சில பெயர்கள் மாறி மாறி இடம் மாறி இருக்கு. ஒரு பெயருக்கு பதிலாக மற்றொரு பெயர் இருக்கு. புதுசா ஒரு சில பெயர் நீக்கப்பட்டிருக்கு, ஒரு சில பெயர் புகுத்தப்பட்டிருக்கு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானேன்னு சொல்லுவாங்க போல, அது போல இருந்தாலும் இடைக்காடர் பெயர் மட்டும் எல்லா பட்டியல்களிலும் இடம்பெற்றிருக்கு. ஆனா இடம் மாறி இருக்கு. அது எதனால இடம் மாறிச்சு அப்படிங்கிறது ஆய்வுக்குரியதாகத்தான், நான் படித்த புத்தகங்களின் வழி பார்க்கும் பொழுது அது ஒரு ஆய்வுக்குரியதாகத்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இடைக்காடர் அவருடைய பாடல்களினுடைய எளிமையின் காரணமாக பட்டி தொட்டிகளெல்லாம் அறிந்த சித்தர் அப்படின்னு சொல்லலாம். படிக்காதவர்கள், பாமரர்கள் அல்லது படித்தவர்கள் என்று அனைவராலும் அவருடைய பாடல்களை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். இவர் தொண்டை நாட்டவர் என்று தொன்று தொட்டு சொல்லப்பட்டு வருகிறது. எல்லாருக்கும் அறிந்த பாடலாக தான் திமி திமி தந்த கோணாரே தீந்திமி திமி திந்த கோணாரேன்னு சொல்லும் பாருங்க. அந்த மெட்டு மக்களினுடைய மனங்களில் இன்றளவும் ஆட்சி செய்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த சந்தத்தினுடைய சொந்தக்காரர் அவர்தான். சரி, தமிழ்நாட்டில் வாழ்ந்த பல கோடி சித்தர்கள்ல பெரும் சித்தர், எளிமையானவர், அண்ணாமலையில் வசிக்கக்கூடியவர். இன்னைக்கும் சொல்றாங்க, அண்ணாமலையில கார்த்திகை தீபம் நடைபெறும் பொழுது இடைக்காட்டு சித்தர் அந்த தரிசனத்தை சிவனோடு அவரோடு கூட இருந்து அந்த அந்த இடத்தில் இருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காட்சியை அவர் தரிசிக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கலியுக மனிதன் படும் துன்பங்கள் நீங்க வழிகளை அறிந்து அதற்குரிய வழிமுறைகளைத்தான் சித்தர்கள் கூறினார்கள் இல்லையா? அதுல இடைக்காட்டு சித்தர் மட்டும் உலக ஜீவன்கள் அனைத்தும் உய்யக்கூடிய வழிமுறையை கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எளிமையான முறையில வழிமுறையை சொல்லியிருக்காரு. எல்லாம் துன்பத்தை நீங்கணும், துன்பம் போகணும், துன்பம் போகணும்னு சொன்னாங்க. ரைட்டு, துன்பம் போகணும் சரி, அதிலிருந்து அடுத்த நிலைக்கு நீ எப்படி செல்ல வேண்டும் என்கிறதை இடைக்காடர் கூறுகின்றார். இவருடைய அவதாரத்தலம் தொண்டை நாட்டு மண்டலத்தில் இடையன் திட்டு என்று சொல்லக்கூடிய ஊரில் இடையர் குலத்தில் வாழ்ந்தவர். கோணார் மற்றும் நந்த கோணார் மற்றும் யசோதா தம்பதிக்கு இவர் மகனாக பிறந்தார். இந்த ஊரானது இப்பொழுது காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய இடையன் மேடு அப்படின்னு அந்த ஊர்ல இப்ப வழங்குறாங்க. இடைக்காடருடைய பிறப்பை பற்றி போகர் தனது அவருடைய சித்தர் புலிப்பாணி சித்தரிடம் பாடல் ஒன்றை பாடி காட்டியிருப்பார். அதன் மூலம் தெரிய வருகிறது.
தற்பொழுது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடைக்காட்டூர் கூட, அங்க கூட ஒரு இடைக்காட்டூர் அப்படின்னு சொல்றாங்க. பழைய காலத்துல இந்த ஊரை வந்து பாண்டிய நாட்டு நல்லூர் அப்படிங்கிற பேர்ல அதை வழங்கியிருக்காங்க. ஸோ இடைக்காடரின் சித்துக்களாலும் அற்புதங்களாலும் இவ்வூரை பொதுமக்களாலும் இடைக்காட்டூர் என்ற பெயரில் அழைக்கிறார்கள். இடைக்காடர் பிறவியிலேயே ஞானமிக்கவர், பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றார். தனது குலத்தொழிலான ஆடு மேய்க்கும் தொழிலை மேற்கொண்டு வந்தார். இருந்தாலும் அவருடைய உள்ளமானது, ஆத்மாவானது, மனமானது எப்பொழுதும் இறை சிந்தனையை நோக்கியே சென்று கொண்டிருந்திருக்கிறது. இதனையும் போகர் அவருடைய பாடலின் வழி நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. போகருக்கு ஒரு விருந்தோம்பலை இவர் செய்கின்றார். இந்த விருந்தோம்பலில் மகிழ்ந்த போகர் இவரை தனது சீடனாக்கி அவருக்கு ஞானம், மருத்துவம், வானசாஸ்திரம் ஆகியவற்றை கற்றுக் கொடுக்கின்றார். முதல்லயே நான் சொன்னேன், குரு சிஷ்ய பரம்பரை இல்லை அப்படின்னு சொன்னேன். ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட நிலைகளையும் நம்மால் சித்தர் இலக்கியங்களில் பார்க்க முடிகிறது. அதை ஏன் அப்ப அங்க சொன்னேன்னு சொன்னா, அதனாலதான் குரு சிஷ்ய பரம்பரை இருந்தா வழி வழியாக அந்த தகவல் செவி வழியாகவும் நமக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். நம்மால இன்னும் முழுமையான பாடல்களை பெற முடியாமல் போனதற்கு காரணம் அந்த குரு சிஷ்ய பரம்பரை அங்கு தொடர்ச்சி இல்லாத காரணத்தினால். அதனால் சொன்னேன். சில காலம் போகர் அவரை விட்டுவிட்டு அங்கே வாழ்கிறார் அவரோடு. அப்புறம் அவரை விட்டு நீங்கி போறாரு. இடைக்காடர் கண் கலங்குறாரு. கலங்காதே, உனக்கு அருளிய ஞானத்தை வைத்து இந்த உலகத்தை உய்விக்கக்கூடிய நல்ல ஞானத்தை நீ அவர்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போகர் மறைந்து போகிறார். தன்னுடைய குருவினுடைய சொல்லின்படி இவர் மக்களுக்கு சேவை செய்ய தொடங்குகிறார். தனது ஞான திருஷ்டினால என்ன பண்றார்? ஒரே ஒரு அற்புதம் பார்க்கலாம். தனது ஞான திருஷ்டினால என்ன பண்றாருன்னா, எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பஞ்சத்தை பத்தி அறிஞ்சுக்கிறார். அறிந்து கொண்டு அதனால பஞ்சத்தின் காரணமாக பஞ்சம், பசி, பட்டினி, இறப்பு இதெல்லாம் இருக்கதான் போகுது அப்படிங்கிறத உணர்ந்து அதை மக்களுக்கும் சீடர்களுக்கும் சொல்றார். எல்லாருக்கும் சொல்றார், இப்படி வரப்போகுது, இப்படி வரப்போகுதுன்னு சொல்றார். ஆனால் அவர் யாரும் நம்ம பொருட்படுத்துறதே இல்லை. நம்ம என்னைக்குமே பொருட்படுத்த மாட்டோம். ஒரு இறப்புக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்ப துக்கமா இருப்போம். அன்னைக்கு மட்டும் அடடா வாழ்க்கை இவ்வளவுதானா, நேத்தி வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தாரே, ஐயோ கொஞ்சம் முன்னாடி வாக்கிங் வந்தாரே, அப்ப வாழ்க்கை இவ்வளவுதான், நம்ம இன்னும் நம்மளுடைய தவறுகள் எல்லாம் குறைச்சிக்கணும், சரியா இருக்கணும் அப்படின்னு ஒரு அச்சம் கொஞ்ச நேரம் இருக்கும். குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டதும் எல்லாம் காணாத போயிடும். நாம திருப்பியும் பழைய குருடி கதவை திறடிங்கிற கதையா பழைய நிலைக்கு போயிடும். ஸோ போக இவருடைய வார்த்தையை யாரும் கேட்கல. அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இடைக்காடர் தனக்கும் உணவு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறு வரகு இருக்கு இல்லையா, அதால ஒரு சுவர் எழுப்புறார். சுவர் எழுப்பிட்டு தனக்கும் தன்னுடைய ஆடுகளுக்கும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் எருக்கஞ்செடிகளையும் சேர்க்கிறார் அதில். ஏன்னு சொன்னால் ஆடுகளுக்கு வந்து ஆடு பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடம்புல அரிப்பு வரும். அப்போ போய் அது எருக்கஞ்செடியில் போய் அதை தேய்ச்சிக்கும். அதுக்கு அது மருந்து. நாய்க்கு கூட நம்ம தான் டாக்டர் கிட்ட போகிறோம், அரிக்குதா உடனே மாத்திரை போட்டுக்கிறோம். விலங்குகளும் சரி, பூனையும் சரி, நாயும் சரி, எந்த டாக்டர்கிட்டையும் போகல. நம்ம வளர்த்தோம் மட்டும்தான் அதை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம். இயற்கையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு செடி கிட்ட போகுது, ஒரு மரத்துக்கிட்ட போகுது, அதை சரி பண்ணிக்குது, அந்த தழையை சாப்பிடுது, என்னவோ பண்ணுது. ஸோ அதுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம அதெல்லாம் எந்த உயிரில் வச்சுட்டோம்? ஐந்து அறிவு உயிரில் நம்ம கொண்டு வந்து வச்சுட்டோம். நம்மெல்லாம் ஆறு அறிவுக்கு போயிட்டோம், உயர்ந்துட்டோம் நம்மெல்லாம். சரியா? ஸோ அதனால உணவை வைத்துக் கொள்ளலாம்னு எண்ணிக்கிறார். அதே போல பஞ்சம் பட்டினி வருது. ஆனால் இடைக்காடாரும் அவருடைய ஆடுகளும் எந்த பாதிப்பு வரல. ஏன்னா அந்த செவுரை சுரண்டி சுரண்டி அந்த உணவை சாப்பிட்டார்கள். இதனை அறிந்த நவக்கிரக நாயகர்கள், ஏன்னா நவக்கிரகங்கள் தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்குது. அந்த தன்மை, மழையா அதிகமாக மழை பெஞ்சாலும் நம்ம அதிகங்கிறோம், மழையே இல்லைனாலும் வறட்சின்னு சொல்கிறோம்.